அனைவருக்கும் வணக்கம். இந்த காய்கறி தோட்டம், வீட்டு தோட்டம், மாடி தோட்டம், அதில் ஆர்வம் உள்ளவர்கள் இதை கடைசி வரைக்கும் பாருங்கள். நிறைய செடிகள் நீங்களே இது மாதிரி பார்த்து அந்த செடிகள் நீங்களே வச்சு பயன்பெறுங்கள். இப்போது இது வீட்டுக்கு பின்னாடி உள்ள செடிகள். இது என்னென்னா எப்போ ஆடி மாதம் வரும்னு பார்த்துட்டு இருந்தோம். போன வருஷம் இதே மாதிரி இந்த தொட்டியில் நிறைய மண் வச்சு அந்த மாதிரி உரம் போட்டு அந்த செடிகள் வளர்ந்துச்சு. நிறைய காய்கறிகள் பறிச்சிருக்கோம். மிளகாய், கத்தரிக்காய், தக்காளி, உருளைக்கிழங்கு கூட போட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் ஆனதுலேருந்து மண்ணெல்லாம் என்ன பண்ணுறோம், கீழே கொட்டிட்டு அதை கிளறி அதுக்கப்புறம் உரம் போட்டு இந்த கோகோ பெட்டு போட்டு திருப்பி அந்த குரோ பேக்கில் எல்லா மண்ணும் கலந்து அள்ளி வச்சுட்டு புதுசாக விதை போட்டோம். ஆடி மாதம் ஆடி மாதம் விதை போட்டோம்னா பாருங்கள், இன்றைக்கி இருபத்தி மூணு தேதி ஆகுது. இருபது நாள்னு வச்சுங்களேன், மூணாம் தேதி போட்டோம். இருபது நாளில் இவ்வளோ செடியும் வந்துருச்சுங்க. இது வந்து பழைய செடி, போன வருஷம் செடி. அது வந்து பூ பூத்ததெல்லாம். அது என்ட்ரன்ஸு பார்க்குறதுக்கு. இது கீழே என்ட்ரன்ஸ், எங்கள் வீட்டினுடைய என்ட்ரன்ஸில் அவ்வளோ பூச்செடிகளும் வச்சுருக்குறோம். இது தெரியும் உங்களுக்கு, கிருஷ்ண கமல் பூ. அது அதுவும் நல்ல வாசனையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதுக்கப்புறம் அப்படியே பார்த்துட்டு இதெல்லாம் பழைய செடிகள் தான், இருந்தாலும் அதை பார்க்குறதுக்கு அழகாக இருக்குதான். மீண்டும் உங்களுக்கு நான் அதை காட்டுறேன். இது வீட்டினுடைய என்ட்ரன்ஸு. அது மெயின் கேட்டு வழியாக வர்றது. வந்து அப்படியே வந்து வீட்டுக்குள்ளே போயிடலாம். இப்போ உள்ளே போய்ட்டு ஒரு மொட்டை மாடி இருக்குது, சின்ன மொட்டை மாடி. அதில் ஏறுறோம். அங்கேயும் செடிகள் வச்சுருக்கோம் பாருங்கள். அங்கேயும் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது செடி மேலே வச்சுருக்குறோம், தொட்டி வச்சுருக்குறோம். அதுலேயும் புதுசாக விதை போட்டது தான். பாருங்கள், கீரை, முளைக்கீரை, சிறுகீரை, கத்திரிக்காய், முள்ளங்கி. அது பாருங்கள், வல்லாரைக்கீரை, இது கத்திரிக்காய் செடி, கத்திரி. அது பீன்ஸ் பாருங்கள், இந்த லாங் பீன்ஸு அவ்வளோ காய் இப்போயே வச்சிடுச்சு. அது ஆடி மாதம் விட்டது தான் அது. ஆனால் நிறைய காய் வச்சிருச்சு பாருங்கள், அவ்வளோ காய் வச்சுருக்கு இந்த செடியில். நம்ம பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஆடி மாதங்கிறதுனால தான் அவ்வளோ விதையை நாங்கள் போட்டு திருப்பி அதை கிளப்பிட்டோம். ஏன்னா இந்த சீசன் நல்லா தான் இருக்குது. இது வந்து மேலே, அதுக்கு மேலே உள்ள மொட்டை மாடி. இது இப்போ பெரிய மொட்டை மாடி சொல்கிறோம் இல்லையா, அந்த மொட்டை மாடியிலையும் செடி வச்சுருக்குறோம். அதுலேயும் இதே மாதிரி எல்லா செடியும் போட்டு எல்லாம் முளைச்சி வந்துடுச்சுங்க. ஆடி மாதத்தில் என்னென்னு சொன்னால் அந்த வெதர் வந்து நல்லா இருக்குது அந்த செடிங்களுக்கு. அப்பப்போ மழை பெய்யுது, வெயில் அதிகமாக கிடையாது. பாருங்கள், எல்லா செடியும் தழைச்சி போச்சு. தக்காளி செடி, கத்திரிக்காய் செடி, நெல்லிக்காய் மரம், மாதுளை மரம், அது மாதிரி கொய்யா மரம். பாருங்கள், இந்த குரோபேக்கில் வச்ச விதைகள், போட்ட விதைகள் எத்தனையுமே வீணாக போகலை, பழுதாக்கலை, எல்லாம் முளைச்சிடுச்சு. இது முளைச்சி காய் வச்சதுக்கப்புறம் தான் ரொம்ப நமக்கு பார்க்குறதுக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்கும். நான் அப்பயும் அந்த வீடியோ போடுறேன். இதை பாருங்கள், எல்லா தொட்டிலையும் எல்லா விதை முளைச்சிடுச்சு. கத்திரி பூ வச்சிடுச்சுங்க அது கத்திரிக்காய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்களும் ஒரு சின்ன இடம் இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு மாடி தோட்டத்தை வச்சு நீங்களும் பயன்பெறுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.